வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னரில் இன்னைக்கு ஒரு சுவையான கார சட்னி பண்ண போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி இருந்தால் வழக்கமாக சாப்பிட்றத விட கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கார சட்னிக்கு பன்னெண்டு காஞ்ச மிளகாவை காம்பை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாவை உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு மிளகால இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த மிளகாவோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மிளகாவில் உள்ள விதைகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம்னா நமக்கு வந்து காரம் தெரியாது. நான் இப்போ வந்து நாலஞ்சு மிளகாவில் உள்ள விதைகளை எல்லாம் எடுக்க போகிறேன். இப்போ எடுத்து வச்சாச்சு. இந்த விதைகளை நீங்கள் மிளகாய் பொடி ஏதாவது அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விதைகளை விட்டுட்டு இந்த மிளகாயை மட்டும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை இந்த மாதிரி அதில் சின்ன சின்ன நார்கள் இருந்தால் எடுத்துட்டு இந்த மாதிரி பிச்சு பிச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கால் கப் நல்ல சூடான தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாதிரி மிளகாய் சூடான தண்ணியில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஈஸியாக அரைப்பற்றும். சட்னியும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாவும் புளியும் ஊறிட்டு இருக்கட்டும். இந்த சட்னிக்கு சேர்க்கறதுக்கு வெங்காயம் பூண்டு ரெண்டையும் கட் பண்ணிக்கலாம். பத்து பெரிய பூண்டும் பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா மீடியம் சைஸ் வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டையும் நல்லா எந்த அளவுக்கு பொடியாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக சாப் பண்ணிக்கலாம். புளியும் மிளகாவும் இருபது நிமிஷமாக நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச மிளகா புளி ரெண்டையுமே தண்ணியோடையே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்தோம்னா நல்லா அரைப்படும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம ஊற வச்ச தண்ணியே போதுமானதாக இருக்கும். நைஸாக அரைச்சிடாமல் லேஸ் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. இந்த மாதிரி லேஸ் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து இந்த பேனில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரிஞ்சதும் இதில் சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு நிமிஷமாக வதங்கிடுச்சு. அடுத்து சாப் பண்ணி வச்ச பூண்டையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே அதனுடைய கலர் லைட்டாக மாறி வர அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டையும் நம்ம இந்த மிளகா புளியோட சேர்த்து அரைக்காம இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டு வதக்கி நம்ம சட்னி பண்ணோம்னா சட்னியோட சுவையே தனிச்சுவையாக இருக்கும். நல்லா எண்ணெயிலேயே வதங்கி அதனுடைய கலர் வந்து லைட்டாக மாறி இருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இது கூட மிக்சி ஜாரை கழுவி கால் கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கொதிச்சு நம்ம சேர்த்து அந்த மிளகாய் புளி விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கிட்டே இருக்கட்டும். ஸ்டவ்வை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடித்த வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி கடைசியில் வெல்லம் சேர்த்தோம்னா உப்பு புளிப்பு உரப்பையெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய டேஸ்டான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.